வணக்கம், நான் Suba Veerapandian. தொன்னூற்றி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி டெல்லியிலே இருக்கிற சீதாராம் பசாரில் அமர்ந்து புரட்சியாளன் பகத்சிங் தன் நண்பன் சுகதேவுக்கு எழுதிய கடிதம் இன்றைக்கும் ஆவண காப்பகத்தில் இருக்கிறது. இன்றைக்கும் வரலாற்றில் அது ஒரு பெரிய இடத்தை பிடித்திருக்கிறது. அந்த கடிதம் இப்படி தொடங்குகிறது. சுகதேவ், இந்த கடிதம் உன் கைகளில் வந்து சேரும்போது நான் உங்களை எல்லாம் விட்டு வெகு தொலைவு போயிருப்பேன். ஆம், அதற்கு பிறகு மூன்று நாள்களில் அவர் சட்டமன்றத்திலே குண்டு வீசிவிட்டு கைதாகிவிட்டார். ஆனாலும் இந்த கடிதம் எதற்காக என்பதை பகத்சிங் விளக்குகிறார். எனக்கு ஒரு காதல் உண்டு என்பதை நீ அறிவாய். அந்த காதல் காரணமாக நான் புரட்சிகர நடவடிக்கைகளில் பின்தங்கி விடுவேனோ என்று நீ சந்தேகப்பட்டதாக நண்பர்கள் மூலம் அறிந்தேன். சந்தேகம் தீர்ந்து விட்டதா? நான் புரட்சியாளன், எனக்கு காதல் உண்டு. ஆனாலும் என் காதல் என் புரட்சிகர நடவடிக்கைகளை ஒரு நாளும் முடக்கிவிடாது என்பதை இப்போது நீ உணர்ந்திருப்பாய். எந்த புரட்சியாளனுக்கு காதல் இல்லை? நமக்கெல்லாம் முந்திய போராளியான இத்தாலி நாட்டின் மேசினி தன் காதலியின் கடிதத்தை படித்துவிட்டு ஏறத்தாழ பைத்தியம் போல ஆகிவிட்டதாக நீ அறிந்ததில்லையா? எனவே புரட்சியும் காதலும் எதிரெதிரானவை அல்ல. ஆனாலும் என் புரட்சிகர நடவடிக்கைகளுக்கு காதல் குறுக்கே நிற்காது என்று பகத்சிங் எழுதியிருக்கிறார்.